பாத்ரூமில் உட்காந்து ஹாட் நியூஸ் வாசிக்கிறதுங்கிறது ஒரு தனி சுகம். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். இன்னைக்கு இருக்கிற ஒரு நல்ல நியூஸ் என்னென்னு பார்த்தோம்னா, ஹாட் நியூஸ் அப்படின்னு சொன்னோம்னா, புகார் அளிக்க வந்தவருடன் பழக்கம், இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள் கொள்வதாக ஏமாற்றிய இன்ஸ்பெக்டர். ஒரு இன்ஸ்டர் ஒரு அம்மா வீடு காலி பண்ண வீடு காலி பண்ணுறதுல ஒரு பிரச்சனை இருக்குது, வீட்டில் வாடகைக்கு இருக்கிறதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி புகார் கொடுக்க வர இந்த இவர் போய் அதை என்னன்னு சொல்லி விசாரித்து ஹீரோவாக காப்பாற்ற உடனே வந்து அவர் சென்டிமெண்ட்டை போட்டு எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை, நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தை சொல்லி அந்த அம்மாவோட ஜிகி ஜிகி ஜிகிச்சின்னு ஊர் ஃபுல்லாக சுற்றி ஜாலியாக இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்லி கேட்கும்போது உன்னை கொண்டே முடியும் ஓடியே போயிரு அப்படின்னு சொல்லி இந்த ஏரியாவை விட்டே வெளியில் ஓடி போயிரு அப்படின்னு சொல்லி இந்த அம்மா வெளியில் போய் வேற ஒரு ஸ்டேஷனில் இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அந்த ஸ்டேஷனில் நாங்கள் இதை கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்க முடியாது, நீ அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அதே பொருளா அவர் மேலே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ண கொடுக்கணுன்ட்டுன்னு கமிஷனர் ஆஃபீஸில் போய் அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே இப்போ இந்த இன்ஸ்பெக்டர் கானான் அவர்களை வந்து பணியிடை நீக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்த நடவடிக்கை என்னன்றது நிற்கும். இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, வேலியே பயிரை மேயுது. மேயாமல் இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஹாட் நியூஸ் எல்லாம் வாசிக்கும் போது நல்லா பாத்ரூம் போகுது சாமி. ஓகே, அடுத்த ஹாட் நியூஸ்லேருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் குமார்.